ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? goat இந்த படத்தை பற்றி நிறையா பேர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க கருத்தை சொல்லிட்டாங்க, விமர்சனத்தை சொல்லிட்டாங்க, இல்லை அவங்க பார்வையை சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதனால் நம்மளும் நம்ம பங்குக்கு ஏதாவது சொல்லணுமே அப்படிங்கிற இந்த படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 1993 விஜயோடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் டைரக்ட் பண்ண ராஜதுரை படத்தோடைய கதை தான் இந்த கதையும். அந்த படத்துக்கு என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட கதை தான் அந்த கதையும். ஆக ரெண்டும் ஒரே கதை தான். இதைத்தான் அவர் வந்து இப்போ லேசாக அந்த ராஜதுரை படத்தை பட்டி டிங்கரிங் பார்த்து இவர்கிட்ட சொல்லி, விஜய்கிட்ட சொல்லி ஓகே வாங்கி விபூதி அடிச்சிருக்கார் விஜய்க்கு. vijay இதில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டால், vijay அது கூட தெரியாமல் நம்ம அப்பா படமாச்சே, அவர் தானே டைரக்ட் பண்ணார், நான் முத முத ஹீரோவாக நடித்த நாளைய தீர்ப்புக்கு அப்புறம் வந்த படம் தானே இது அப்படின்னு கூட தெரியாமல் அவரும் ஓகே சொல்லிட்டார். பாவம், எவ்வளோ படத்தை தான் ஞாபகம் வச்சுக்க முடியும், அது முடியாது தான். அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. நான் அந்த படத்தில் சொல்ல போகிற சில ஸ்பாய்லர்லாம் சொல்ல போகிறேன். இதில் வந்து ரெண்டு விஜயை காட்டுறாங்களா, ரெண்டு விஜயில் வந்து அப்பா vijay, மகன் vijay, ரெண்டு பேருக்கும் வந்து இந்த குரலில் பெருசாக வித்தியாசம் தெரியல. சின்ன சின்ன வேரியேஷன் காட்டியிருக்கலாம், ஆனால் தெரியல. கண்ணை மூடிக்கு கேட்டோம்னா அப்பா பேசுகிறாரா மகன் பேசுகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதேமாரி வந்து அந்த மேக்கப்பில் சின்னதாக வித்தியாசம் காட்டியிருக்காங்களே தவிர அதில் கூட பெருசாக மெனக்கடல. அதாவது மூணாவதாக ஒரு விஜயை காட்டுறாங்க. அதாவது ரெண்டாவது vijay தான் மூணாவது அந்த 20 வயசு கீழே வந்து டீஏஜிங் மெத்தடில் வர்றாரு, ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக காட்டுறாங்க. அதை பார்க்கல நமக்கு வந்து சிரிப்பு தான் வருது. என்ன ஏன் சிரிப்பு வருதுன்னு கேட்டீங்கன்னா, இதில் ட்ரைலரில் பார்க்கல அடடா பரவாயில்லையே, இவ்வளோ நேர்த்தியாக இவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தான் நினச்சோம். அங்கே பார்க்கல சில டைலாக்லாம் வச்சு பார்க்கல அவர் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரா கோவமாக சொல்கிறாரான்னு தெரியல. ஏன்னா கோவமாக வர டைலாக்லாம் முகம் வந்து சிரிக்கிற மாதிரியே இருக்குது. அந்த ஏஐ மெத்தடில் வந்து அதை வந்து காட்டியிருந்தாலும் சரி பரவாயில்ல, அதை கூட நம்ம மன்னிச்சிடலாம். எதுக்குன்னா இப்போ தான் புதுசாக அந்த மெத்தடு, அந்த ஏஐங்கிற தொழில்நுட்பமே அறிமுகமாகுது. அப்படிங்கையில் மொத மொத பண்ணையில் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்லாம் வரத்தான் செய்யும். இப்போ நேர்த்தியாக பண்ணணும், இல்லை இன்னும் நல்லா பண்ணணும்னா கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் வருஷம் கூட எடுக்கும். அதுக்கப்புறம் வர்ற படங்களில் வந்து இது இருக்கும். ஏன்னா முத முத இந்த மும்பை எக்ஸ்பிரஸ் தான் அந்த இதில் வந்துச்சு டிஜிட்டலில். அந்த படம் தேட்டரில் போய் பார்க்கல சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புள்ளி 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 புள்ளியாக தெரியும், அந்த பிக்சல்ஸ்லாம் உடையிற மாதிரி தெரியும். இப்போ வந்து அப்படி இல்லை, 4K 8K இந்த லெவலுக்கு இப்போ வந்துருச்சா இல்லையா, அந்த டெக்னாலஜி வளர வளர அது மாறிடும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், சிவகார்த்திகேயன்லாம் படத்தில் வர, இது நான் ஸ்பாய்லர் தான் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், சிவகார்த்திகேயன்லாம் படத்தில் வர அவருக்கு ஒரு முக்கியமான வசனம் ஒன்று வச்சுருக்காங்க. அவர் vijay வந்து மோகன் அவர் கையில் கொடுத்து இதை பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லையில் இவர் என்ன பண்ணுவார்னா, சரி நீங்கள் ஒரு முக்கியமான வேலையாக போகிறீங்க, நீங்கள் போங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் அரசியலுக்கு போக போகிறீங்க, நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் விட்டுட்டு போகிற அந்த வெற்றிடத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் சொல்ல. இது வந்து நிஜமாகவே விஜய்க்கு வந்து இப்போ பெரிய மனசு தான். ஏன் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு வசனங்களை அவர் விட்டு போகிற இடத்துல இன்னொரு ஆளை உட்கார வைக்கிற அளவுக்கு பேச வச்சுருக்காரு பாருங்கள். அது வந்து பெரிய மனசு வேணும் அதுக்கெலாம், அதை பேசியிருக்கார். ரெண்டாவது வந்து விஜயோடைய ஆதரவு வந்து இவருக்கு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் இந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பழைய பாட்டெலாம் சேர்த்து கொண்டு வந்த ஊர் விட்டு ஊர் வந்துல சொர்க்கமே என்றாலும் அந்த பாட்டை வந்து ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் வர்ற சீனில் வந்து ஆட்டமாக தேரோட்டமாக கேப்டன் பிரபாகரன் படத்துலேருந்து அந்த பின்னணி இசையெல்லாம் அதில் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து venkatprabu இளையராஜாவுடைய தம்பி பையன், மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா வந்து இளையராஜா பையங்கிறனால இது காப்பிரைட் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிறோம். இந்த பாட்டெலாம் முக்கியமான இடத்துல ப்ளேஸ் பண்ணதெல்லாம். அது அந்த அப்படி போடு போடு பாட்டு கூட சில இடங்கள் அது வித்யாசாகர் தான் அதுக்கு முடிவெடுக்கணும். அந்த பாட்டு கூட ஒரு இடத்துல வந்து அந்த மியூசிக்கு வந்துட்டு போகுது, அதுக்காக சொல்ல வந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நடிகர் பட்டாளத்தோடு இருக்காங்க. அந்த மோகன் இருக்கார், பிரசாந்த் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார். நமக்கு எல்லாம் இல்லை. இன்னும் செத்து போனவங்கெல்லாம் திடீர் திடீர்னு உயிரோடு வராங்க. 3 கேரக்டர் செத்து போன கேரக்டரு உயிரோடு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ முதல்ல செத்து போனதாக நினச்சி நம்மளே இருக்கையில் திரும்பி அவங்கெல்லாம் உயிரோடு வர்றாங்க. இது என்னடா அது புதுசு புதுசாக venkatprabu பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்குது. மொத்தம் வந்து இந்த படம்லாம் இருக்குல்ல, அதாவது பேன் இண்டியா படம்னு சொல்லுவாங்கள்ல, தமிழில் ஒரு ஸ்டாரு, ஹிந்தியில் ஒரு ஸ்டாரு, தெலுங்கில் ஒரு ஸ்டாரு, கன்னடத்தில் ஒன்று, மலையாளத்தில் ஒன்று, ஒவ்வொரு ஸ்டாரையும் மொத்தமாக போட்டு உங்கள் பேன் இண்டியா படம் எடுப்பாங்க. இவர் venkatprabu என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ்லே முக்கியமான ஸ்டாரையெல்லாம் போட்டு பேன் தமிழ்நாடு படம் எடுத்திருக்காரு போல். ஆனால் இந்த படம் மொத்தமாக பார்க்கையில் ஒரு 3 மணி நேரம், 3.5 மணி நேரம், 3.25 மணி நேரம் ஓடினாலும் கூட, 3 மணி நேரம் படம், ஒரு 1/4 மணி நேரம் இடைவேளை சேர்த்து 3.25 மணி நேரம் ஓடினாலும் இந்த vijay ரசிகர்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். அவங்கெல்லாம் கொண்டாடி தீர்ப்பாங்க அந்த படத்தை. மற்ற சாதாரண சாமானிய ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் என்னப்பா எவ்வளோ நேரம் ஓடுது அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணும். ஒரு சில இடங்களில் கத்தரி போட்டிருக்கலாம் தான். ஏன்னா ஒவ்வொரு காட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு சீனே 20 நிமிஷம் ஓடுது. கிளைமேக்ஸ் ஆரம்பிக்கிறது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஆரம்பிச்சிருது. சமீப காலமாக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளைமேக்ஸ் ஆரம்பித்த படம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்தியன் வந்துச்சு தான், அது ஒரு 20 நிமிஷம் முன்னாடி தான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இதோடைய கிளைமேக்ஸு ஆரம்பிச்சிருது. ஓடுது ஓடுது ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. இந்த vijay ரசிகர்கள்லாம் அவங்கெல்லாம் உட்காந்து ஹாயாக பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு சந்தோஷமான மனநிலையில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அது கட்டாயம் பிடிக்கும். vijay ரசிகர்களை பொறுத்தவரை இந்த படம் வந்து தாறு மாறு தக்காளி சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் நமக்கு வெறும் தக்காளி சோறு, அவ்வளோதான். நான் இப்போ படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தேன். என் மகன் கேட்டான், படம் நல்லா இருக்காத்தா அப்படின்னா, நல்லா இருக்குப்பா, உனக்கு பிடிக்கும் அப்படின்னா. அப்போ எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லை, சில விஷயங்கள் வந்து நமக்கே ஒரு கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி விஜய்க்கு இது இதுக்கு முந்தின படங்களோட இது ஓகே, பெட்டர் ரகம் தான். இதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.